ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்குற மெட்டீரியல் வந்து readymade cotton சுடிதார்.
ம்.
சுடிதார் அப்படியே செட்டாக வந்துடும். இது வந்து டாப்பு, அதுக்கான பேண்ட்டு, மெட்டீரியல் நல்லாயிருக்கும், பட்டியாலா டைப் தான். ஷால் இதோடது. டோட்டலாக சேர்த்து சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸஸ் பார்த்தீங்கன்னா எல் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது, டபுள் எக்ஸ்எல் இருக்குது. எல்லாமே வந்து six hundred to six fifty. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டிட்டேன். அதே மெட்டீரியல் தான், அதே பீசஸ் தான், வேறு வேறு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ஒரு கலெக்ஷன், இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று. உங்களுக்கு வேணுங்கிற கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, வாங்கிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த கேட்லாக் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஷால், இதான் பேண்ட்டு, இதுதான் வந்து பாட்டம், இப்படி தான் வரும். அடுத்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னாலும் சேம் அதே ஒன்று, பேண்ட்டு, ஷாலு, டாப். இந்த மெட்டீரியல் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா இது கிரே வித் ரெட். இதில் வந்து எல் சைஸ் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கலாம். இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும். Black and white combo, white colour top, pant வந்து பிளாக் கலர், ரெண்டும் மிக்ஸ்டான கலரில் ஷால் வரும். இது வந்து ரேர் கலர். இந்த கலர் பார்த்துக்கிட்டிங்கன்னா பிளாக் ஷேடில் வரும், but navy blue shawl, pant எல்லாம் சேர்ந்து cotton மெட்டீரியல் தான். இதுவும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான்.